ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஒரு அருமையான இருபத்தஞ்சி சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்ப்போம். இது எங்கே லொக்கேட் ஆகிட்டு போனால் E C R Kadappakkam, கடப்பாக்கத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி ரோடு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுதான் சார். இது ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே இருக்குங்க. இது ஒரு விஐபி ஏரியான்னு கூட சொல்லலாம். ஒரு அருமையான இடம், நல்ல காற்றோட்ட வசதி கொண்ட ஒரு அருமையான இடங்க. பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாகவே பெரிய பெரிய பில்டிங் தான் இருக்குது, பெரிய பெரிய கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது எல்லாமே. இதுதான் சார் இதுக்கு வரக்கூடிய வழிங்க. இதுதாங்க இதுதாங்க இதிலேருந்து நம்ம ஃபீல்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுதாங்க இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இதுதாங்க அந்த இருபத்தஞ்சி சென்ட்டு வேக்கன் லேண்டு தான். இதில் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு farm land, farm house convert பண்ணுறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற சூட்டபிளான இடம் பார்த்துங்க. ஒரு எழுபது அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் சார் நம்மள்ட்ட. இந்த இடம், இந்த இடத்துக்கு எழுபது அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த கல் வரைக்குங்க அந்த இடம். நல்ல அருமையான இடம், நல்ல காற்றோட்ட வசதி கொண்ட பொல்யூஷன் இல்லாத இடங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே farm hall farm house, farm land எல்லாமே இருக்குங்க. அருமையான இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங் காம்ப்ளெக்ஸ்லாம் கட்டியிருக்காங்க சரிங்களா. இந்த இந்த வழி எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு அப்படியே நேராக அந்த அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு போகுதுங்க. கல் போட்டிருக்காங்களே அதான் அக்ரிகல்ச்சர் லேண்டு. அது வந்து நஞ்சுங்க. இது நம்மள்ட்ட வந்து புஞ்சுங்க. அருமையான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்மளுடைய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருமையான இடங்க. Thank you friends. அதாவது ஒரு சென்டுனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டேரெக்டாக ஓனர் அண்ட உட்காந்து நம்ம நெகோசியபிள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.